Karur சம்பவம் நடந்து 41 உயிர்கள் பலியான பிறகும் ஏன் விஜய் அவர்கள் கரூருக்கு போகவே இல்லை, ஏன் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கவே இல்லை அப்படின்ற கேள்விக்கு தொடர்ச்சியாக தவெக தரப்பு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்கள் காவல்துறை கிட்ட பாதுகாப்பு கேட்டிருக்கோம், மனு போட்டிருக்கோம் karur போவதற்கு, நாங்கள் கோர்ட்டில் இதற்காக கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்றது தான். ஆனால் இது அப்பட்டமான பொய் அப்படின்றத இன்றைக்கு பிரஸ் மீட்டை சந்தித்த தவெகவுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய அருண்ராஜ் ஐஆர்எஸ்ஏ போட்டு உடச்சிட்டார். ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
முதல்ல வந்து தலைவர் அவர்கள் karur வந்து மக்களை நேரில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பர்மிஷன் லெட்டர் டிஜிபி அவர்களுக்கு நேற்று இமெயில் மூலமாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து அதை நேர்லேயும் கொடுப்பாங்க.
அப்போ நேற்றைக்கு தான் இமெயிலே டிஜிபிக்கு அனுப்பி அனுமதியை கேட்டிருக்கிறாங்க. அப்போ கூட நேரில் போய் அனுமதி கேட்கணும் இல்லை, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு டிஜிபிக்கு மெயில் மூலமாக இவங்க அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுதா? இன்னைக்கு இவர் சொன்ன மாதிரியே இவருடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அறிவழகன் டிஜிபி ஆஃபீஸில் போய் கரூருக்கு விஜய் போகணும், பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுக்குறாரு. இதை ப்ரெஸ் மீட்டும் வைக்கிறாரு.
வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் karur சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு அனுமதி கேட்டும் உரிய பாதுகாப்பு கேட்டும் என்று தமிழக காவல்துறை தலைவரிடம் மனு கொடுத்துள்ளோம். அவ்வளவுதான்.
பிணத்தை மாத்திட்டாங்க, மார்ச்சுரியில என்னென்னமோ நடந்திருக்கு, பிணக்கூராய்வை எப்படி பண்ணுங்க, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எப்படி பண்ணலாம், இதுல எங்களுக்கு சதி இருக்கு அப்படின்னு சொல்லி வாய்கிழிய பேசின தவெக வழக்கறிஞர் ஒரு நிமிடம் கூட தாக்கு பிடிக்க முடியாம அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடுனதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ 10 நாட்களாக நாங்க அனுமதி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னது பொய் அப்படின்றத இவர்கள் வாக்குமூலம் மூலமாகவே தெரிஞ்சுக்கிற முடியுதா? இவர்கள் இதை மட்டும் சொல்லலை, விஜயை இன்னும் சில வாக்குமூலங்கள் மூலமாக அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு முன்னாடி விஜய் கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. karur போவதற்கு எதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு தேவை? ஏன்னா இன்னைக்கு கூட காயம்பட்டவர்களுக்கான அந்த நிவாரண நிதியை senthil balaji அவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து போய் கொடுத்துட்டு வராரு. இத்தனைக்கும் அவர் மேலதான் நீங்க கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்குனீங்க, அவர் தான் ஏதோ சதி பண்ண மாதிரி வந்து பிளேம் பண்ணீங்க. அப்படி அவர் மீது பிளேம் பண்ண போதும் கூட எந்த பாதுகாப்பும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கிறாரா இல்லையா? அவரே போய் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? அப்ப யாருக்கிட்ட இந்த பாதுகாப்பை நீங்க கேட்குறீங்க? உங்களுடைய ரசிகர்கள் கிட்ட கேட்குறீங்களா, இல்ல இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து கேட்குறீங்களா? பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட நீங்க வீடியோ காலில் பேசுனதாக சொல்றீங்க. அப்படி வீடியோ காலில் பேசக்கூடிய மக்கள் உங்கள்கிட்ட நீங்க வரும்போது உங்களை எதுவும் தாக்க போறதும் கிடையாது. அவங்களே அவங்க குடும்பத்தை இழந்துகிட்டு இருக்கும்போது உங்களை தாக்குவதோ அல்லது உங்கள்கிட்ட கேள்வி கேட்பதோ அவங்களுக்கு ஒரு வேலையாகவும் இருக்க போவதில்லை. அப்போ நீங்க பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல இருந்து நீங்க வந்து பாதுகாப்பு கேட்கல, உங்க ரசிகர்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்குறீங்களா அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு ரசிகர்கள் மீது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அந்த 41 உயிர்களை போக விடாம தடுத்திருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய ரசிகர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை. அப்ப எதற்காக இவர் பாதுகாப்பு கேட்டார் அப்படி தெரியுமா? இவருடைய அந்த சைக்கோ மனநிலை, மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்ற அந்த சைக்கோ மனநிலையில் மட்டும்தான் இவர் பாதுகாப்பு கேட்டாரா அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, மடப்புரத்துல அஜித்குமார் என்பவர் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டார்ல, அவர் வீட்டுக்கு இவர் எந்த ஒரு பாதுகாப்பு கேட்டாரா? இல்ல பிரஸ் மீட் இது மாதிரி வச்சு நாங்க பாதுகாப்பு கேட்டிருக்கோம், விஜய் அவர்கள் மடப்புரம் போக போறாரு, ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரா? யாருக்குமே தெரியாம தானே போனாரு. மறைமுகமாக கூட காவல்துறைக்கு சொல்லியிருக்கலாம், மறைமுகமாக கூட மீடியாவுக்கு சொல்லியிருக்கலாம். அது மாதிரி போயிருக்க வேண்டியதானே. எதற்காக இவ்வளவு தூரத்திற்கு விளம்பரப்படுத்துறீங்க? ஒரு பக்கம் அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்து பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு, விஜய் வந்து மனு போட போறாரு அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் இவருடைய வழக்கறிஞர் வந்து பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. இவ்வளவு விளம்பரங்கள் கொடுப்பதற்கு காரணமே மறுபடியும் இது போன்ற கூட்டத்தை கூட்டணும் அப்படின்றதுதான். ஏன்னா யாருக்குமே சொல்லாம போயிட்டா karur மக்கள் ஸ்பாட்ல போய் பார்க்கும்போது மீடியா அட்டென்ஷன் மட்டும்தான் கிடைக்குமே தவிர அங்கே பெருமளவு ரசிகர்கள் வரமாட்டாங்க. ஆனா இதுவே நான் போக போறேன், நான் போக போறேன் அப்படின்ற ஹைப்பை ஏற்றி என்னைக்கு போக போறேன் அப்படின்றத அரசாங்கத்திட்டமிருந்த டேட்டை வாங்கி அன்னைக்கு இவர் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே விஜய் வீட்டை விட்டு கிளம்பி விட்டார், விஜய் இதோ வந்து கொண்டிருக்கிறார், உங்க விஜய் நான் வர்றேன் இப்படின்ற விஷயங்களை மீடியாக்கள் மூலமா ஹைப் ஏத்தி ஹைப் வைப்பதன் மூலமாக தான் வெளி மாவட்டத்திலிருந்துலாம் ரசிகர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வருவாங்க. நாம போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும்போது கூட ஒரு கூட்டத்தோட போய் பார்ப்போம் அப்படின்ற அந்த சைக்கோ மனநிலை, எங்க போனாலும் எனக்கு ஒரு கூட்டம் இருக்கணும், senthil balaji முப்பெரும் விழாவை நடத்தினாரா நான் கூட்டத்தை காமிக்கிறேன் பாரு அப்படின்ற அந்த மனநிலை தான் இவருக்கு இப்பவும் இருக்கு. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தை பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறார். இவர் எப்படிப்பட்ட சமூக அச்சுறுத்தலாக மாறப்போறார் அப்படின்றது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. இது மட்டுமல்ல, இந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
என்னதான் ஆறுதலை சொன்னாலும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் நான் வந்து உங்கள் கூட இருப்பேன், விரைவில் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னார்.
நீங்க எப்ப சார் நின்னீங்க? நீங்க அந்த ஸ்பாட்ல அவங்க சாகும்போது கூட நிக்கல, திருச்சி ஓடுனீங்க. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் அங்கிருந்து சொகுசு விமானத்தின் மூலமாக சென்னைக்கு போய் உங்க வீட்டில் போய் பதுங்கிக்கிட்டு 3 நாளுக்கு அப்புறம் தான் வீடியோ வெளியிட்டீங்க. இப்போதான் கரூருக்கு போவதற்கே உங்களுக்கு மனசு வந்து நீங்க வந்து அனுமதி கேட்குறீங்க. அந்த மனசு எப்படி வந்துச்சு அப்படின்றத நான் அடுத்த அருண்ராஜ் ஐஆர்எஸ் உடைய அந்த வாக்குமூலத்தை வச்சு நான் சொல்றேன். அப்போ இவர் பாதிக்கப்படும் போதும் அந்த மக்கள் கிட்ட இல்லை, மருத்துவமனையிலும் அந்த மக்கள் கிட்ட இல்லை, பாதிக்கப்பட்டு துயரங்கள் அவங்க வந்து அடக்கம் பண்ணும் போது கூட இவர் அங்கே இல்லை, அடக்கம் பண்ணி வீட்டுக்கு வந்து அந்த சோகத்தில் அவங்க இருக்கும்போது கூட இவர் உடன் இல்லை. அப்போ இவர் நிற்கவே இல்லை, நான் உங்க கூட நிற்கிறேன்றார். ஆனா இவர் யார்கிட்ட தெரியுமா இருந்தாரு? இவர் இவர்கிட்ட தான் நின்றுகிட்டாரு. ஏன்னா இந்த இஷ்யூ நடந்த உடனேயே விஜயுடைய முதல் ஆக்டிவ் என்னவாக இருந்துச்சு? மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸு, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸு. எதுக்கு? என்னைய யாரும் கைது பண்ணிடக்கூடாது, என்னைய எஃப்ஐஆர்ல சேர்த்துடக்கூடாது, என்னைய பற்றி நீதிபதி சொன்னதை ரிமூவ் பண்ணுங்க, அஸ்ரா கர்க்குக்கு தடை போடுங்க, அவர் என்னை விசாரிக்க கூடாது. இப்படி தனக்காக மட்டுமே வழக்குகள் மேல வழக்குகள் போட்டு இவர் இவருக்காக தான் நின்றுகிட்டு இருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகி 11 நாள் ஆச்சு. இன்று வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னே தெரியல. விஜய்க்கு தெரியாம இருக்குமா? தெரியாமலாம் இருக்காது. ஆனா விஜயை ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. கேரவன் சிசிடிவி கொடுங்க, இன்னும் கிளியர் ஃபுட்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்டா சம்மன் அனுப்புனா அந்த சிசிடிவியும் காட்ட மாட்டுறாரு. அப்போ இவர் தன்னை பாதுகாக்க என்ன வேண்டுமானாலும் செய்யலாமோ அதையெல்லாம் செஞ்சு இவர் இவருக்காக நின்று கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நான் உங்க கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாராம். இதை நாங்க நம்பணுமா? அருண்ராஜ் ஐஆர்எஸ் எப்படிப்பட்ட ஒரு பொய்யை பேசுறாரு பாருங்க. இதை கூட மன்னிச்சிடலாங்க. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? காட்டுறேன் பாருங்க.
இல்லை, எல்லாருமே என்ன சொன்னாங்க வந்து, சார் உங்கள் மேலே தப்பு இல்லை, நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும், நாங்களும் வந்து உங்கள் ஆறுதலுக்கு நன்றி, நீங்கள் சொன்ன வார்த்தையில் எங்களுக்கு ஆறுதலாக இருக்குது, நீங்கள் முதல்ல தைரியமாக இருங்க, வந்து விடாதீங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்கள், நாங்கள் உங்கள் எப்பயும் உங்கள் கூட இருப்போம்னு எல்லா மக்களும் வித்தவுட் எக்ஸப்ஷன் எல்லா மக்களுமே அதுதான் சொன்னாங்க.
எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம் பாருங்க. வீடியோ காலில் பேசுனதை கூட தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக எப்படி மாத்துறாங்க பாருங்களேன். அதாவது தன்னுடைய குழந்தையை, தன்னுடைய சகோதரியை, தன்னுடைய மனைவியை இழந்த அந்த குடும்பம், விட்டுறாதீங்க விஜய் சார், நீங்க போராடுங்க, உங்க கூட நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கத்தி படத்துல ஒரு வசனம் தெரியுமா? எவ்வளவு நடந்தாலும் சரி, என்னை கொன்னாலும் சரி, விவசாயத்தை விட்டுறாதீங்கன்னு. அதே டைலாக்ல சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு இந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ். எப்படி சிரிக்க முடியுது அப்படின்றது தெரியல, எப்படி சினிமாத்தனமாக டைலாக் விட முடியுதுன்னு தெரியல. அந்த மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க அந்த பாதிப்பு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடுவாங்களா, இல்ல நீங்க தான் அந்த பாதிப்புக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா? இதை விட்டுட்டு அரசியல் பேசுவாங்களா அந்த மக்கள்? எவ்வளவு பெரிய கேடுகட்டத்தனம் பாரு. இப்போ துக்க வீட்டில் கூட நாங்கள் அரசியலாக அதை மாற்றுவோம் அப்படின்ற எண்ண ஓட்டம் தான் இந்த கட்சிக்காரங்களுக்கே இருக்கு. உண்மையிலே அந்த மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றத நான் இப்போ சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்போ இப்படி சொன்னதாகவே எடுத்துக்கிறோமே, மக்கள் வந்து உறுதியாக நில்லுங்க சார், நீங்கள் வந்து ஜெயிக்கணும் சார் அப்படின்னு சொன்னதாகவே இருக்கட்டுமே, அதை ஏன் நீங்கள் வீடியோவாக வெளியிடவே இல்லை? உங்களுக்கு சாதகமாக தான் அந்த மக்கள் பேசியிருக்கிறாங்க. வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணி அல்லது ஃபோட்டோ எடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட விஜய் பேசுகிற மாதிரி அந்த ஆடியோவையோ வீடியோவையோ மீடியாக்களில் கொடுத்துருக்க வேண்டியதானே? நீங்கள் தான் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே மீடியா கொடுக்குற ஆளாச்சே, ஏன் கொடுக்கல? ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி அங்கே நடக்கலை. என்ன நடந்துச்சு தெரியுமா? இவர் விஜய் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. விஜய் ஃபோன் பண்ண உடனேயே ஒரு பெண் கேட்டிருக்கிறாங்க, எதுக்கு எங்களை உடனே நீங்கள் பார்க்க வரல அப்படின்னு சொல்லி கேட்காத கேள்வி கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்போ விஜய் ஏன் வரல அப்படின்றதுக்கான காரணத்தை அவர் சொன்னாராம். நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லாத்தையும் அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன காரணம் இருக்க போது உங்களுக்கு? ஒரு காரணமும் இல்லை. கோர்ட்டுக்கு போக முடிஞ்ச உங்களால கரூருக்கு போக முடியாதா? அப்போ இவர் சொன்ன காரணத்தெல்லாம் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்படி அந்த குழந்தைகளை இழந்து கவலைக்குரிய அந்த மக்கள் கிட்ட அவர் என்ன தெரியுமா போய் சொல்லியிருக்கிறாரு, நீங்க எதுக்கு குழந்தையெல்லாம் கூட்டத்துக்கு கூட்டிட்டு வரேன்னு கேட்டிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. குழந்தை இறந்துருக்குன்னா அவங்க மேல தப்பு இருந்தாலுமே அந்த தப்பை நம்ம சுட்டி காட்ட மாட்டோம். நாம தான் ஆறுதல் சொல்லுவோம். என்னங்க இப்படி ஆயிருச்சு, உங்க குழந்தை இறந்துருச்சு, என்னாலதான் இப்படி ஆயிருச்சு, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க, நான் நிவாரண நிதியை கொடுக்குறேன், விரைவிலே உங்களை வந்து சந்திக்கிறேன், என்னால் ஒரு குழந்தை அப்படி போச்சுன்றது எனக்குமே மிகப்பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை தான் விஜய் வெளிப்படுத்தி இருக்கணும். அங்க போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்டே போய் நீ எது குழந்தைய கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க யாரால தாங்க முடியும்? ஒரு குரூர மனநிலை இருக்கணுங்க அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கெல்லாம். அது விஜய் கிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஆபத்தா தெரியுது. அப்போ உண்மை என்னவா இருக்கு பாருங்க. மக்கள் இவர் ஏன் வரலன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்படி மக்கள் கேள்வி மேல கேட்டதுனாலதான் இனிமேலே நம்ம வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்தா பிரச்சனை வந்துடும் அப்படின்றக்காண்டி தான் அவசர அவசரமாக இந்த வீடியோ காலில் பேசின உடனே மறுநாளே டிஜிபிக்கு மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. இன்னைக்கு டிஜிபிட்ட நேரடியாகவே போய் மனு என்பது கொடுத்துருக்குறாங்க. அப்போ விஜய் உடைய இந்த Karur திடீர் Karur பயணத்திற்கு காரணமே அந்த ரசிகர்கள், இவருடைய ரசிகர்கள், பாதிக்கப்பட்ட அந்த Karur மக்கள் இவரை கேள்வி மேல கேள்வி கேட்டதுனாலதான். ஆனா மறைச்சு எப்படி பேசுறாங்க? உறுதியா இருங்க விஜய் அண்ணா, விட்டுறாதீங்க விஜய் அண்ணா, நீங்க தான் வந்து அடுத்த சிஎம், நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்க கூட நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இந்த அருண்ராஜ் ஐயார் சொல்றாரு. அப்படின்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சொல்றதை மீறி எனக்கு வார்த்தை இல்லை, கடுமையான வார்த்தைகளை என்னால் பயன்படுத்தவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இலவு வீட்டில் கூட அரசியலை செய்யக்கூடிய கேடுகட்ட அயோக்கியத்தனமான ஒரு கட்சி தான் இந்த தாவே. அப்போ கரூருக்கு இத்தனை நாட்கள் நான் அனுமதி கிடைக்காம தான் போகாம இருக்கேன்னு சொன்னது ஃபர்ஸ்ட் போய். கரூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரத்திற்கு பில்டப்பை கிளப்புவதே மீண்டும் மீடியா அட்டென்ஷனை கிளப்பி மறுபடியும் கரூர்ல மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கிளப்பி மறுபடியும் கரூர்ல இது போன்ற ஒரு ஸ்டாம்பேடை உருவாக்கணும் அப்படின்றதான் விஜயோடைய நோக்கமா. விஜய் அவங்க மக்களுக்காக நிற்கவே இல்லை, ஆனா உங்க கூட நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எந்த அர்த்தத்துல சொன்னாரு? மக்கள் பாதிக்கப்பட்டு தங்களுடைய குழந்தைகளையும் சகோதரிகளையும் தாய்மார்களை இழந்து இருக்கும் போது இவருக்காக வந்துட்டு நீங்க விட்டுறாதீங்க அண்ணா, விஜய் அண்ணா, நீங்க போராடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொன்னதாக எல்லாமே பொய்களை மட்டுமே இந்த கும்பல் பரப்பி கொண்டிருப்பது அம்பலமாக தான் இல்லையா? அந்த வீடியோ மூலமா அந்த மீடியாவுக்கு இப்ப வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், விஜய் கரூருக்கு கண்டிப்பாக போவார். ஏன்னா அந்த மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளிப்புல இருக்கிறாங்க. தயவு செஞ்சு விஜய் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார், பாத்ரூம் போய்விட்டார், விஜய் வாகனத்தில் ஏறிவிட்டார், இதோ உங்கள் விஜய் வருகிறார் அப்படின்ற பேரில் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை போடுறது, இந்த 10-15 ட்ரோன்களை பறக்க விட்டுட்டு நான் தான் விஜயை முதல்ல கவர் பண்ணுவேன், என்கிட்ட தான் விஜயோடைய வீடியோஸ் நிறையா இருக்குது, நான் தான் டிஆர்பியில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், எனக்கு தான் அதிகமான விளம்பரம் வரணும், எனக்கு தான் அதிகமாக பணம் வரணும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி செயல்களை மீடியாக்கள் தயவு செஞ்சு விடுங்க. வந்துட்டு பார்க்குறாரா பார்த்துட்டு அவர் வாட்டுக்கு போகட்டும். தயவு செஞ்சு லைவ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அங்கே ஆட்களை திரட்டக்கூடிய வேலையை நீங்கள் செய்யாதீங்க. ஆட்களை திரட்டக்கூடிய வேலையில் முதலில் செய்வது இந்த மீடியாக்கள் தான். விஜய் உங்களை நல்லா பயன்படுத்துறாரு. இது போன்ற ப்ரெஸ் மீட்டும் தேவையில்லை, இது போன்ற அனுமதி கேட்கவும் தேவையில்லை. ஒரு குடிமகனுக்கு, ஒரு நடிகனுக்கு எங்கே வேணாலும் யாரை வேணாலும் பார்ப்பதற்கு உரிமை இருக்கு. பாதுகாப்பு கேட்கிறேன் அப்படின்ற பேரில் ஒரு கூட்டத்தை கூட்டம் நினைக்கிறாரு. அதற்கு தயவு செஞ்சு உடன்பட்டு போய் மீண்டும் ஒரு ஸ்டாம்பேடை உருவாக்கிறாதீங்க. மீடியா உங்களுக்கு பொறுப்புணர்வு என்பது இருக்கு. தயவு செஞ்சு இந்த பொறுப்புணர்வோடு நீங்க நடந்துக்கோங்க. ரெண்டாவது கோரிக்கை காவல்துறை கிட்ட, இந்த விஜய் வரும்போது கார்ல அவர் வந்து அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த ஸ்பாட்டை விட்டு உடனே அவர் கிளம்பி போயிடணும். மீடியாக்களை ஹைப் ஏற்றணும் அப்படின்றக்காண்டி இந்த ஊர்வலத்துல இருந்து வர்றது, அதே போல விஜய் வருவதற்கு முன்னாடியே அங்க மக்கள் திரண்டு நின்று இந்த மீடியாக்கள் திருவிழாக்கள் போல அவங்கள்ட்ட போய் ஒரு பைட் எடுக்கிறது, நீங்க பேசுங்க, விஜய் எப்போ வர்றாரு, வருவதற்காக காத்திருக்கீங்களா, நீங்க என்ன கருத்து சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி எந்த மீடியாவது எடுத்தா லத்தி சார்ஜ் பண்ணுங்க. நான் வந்து ஒரு மீடியா துறையில இருந்தாலும் கூட இதை சொல்வதற்கு காரணம் இனியும் ஒரு உயிர் போய்விடக்கூடாது என்பதற்காக தான். இவங்க சொல்வதை மீறி, கோரிக்கையை மீறி இது போன்ற திருவிழா கோலத்தை மீண்டும் உருவாக்கினால் லத்தி சார்ஜை தவிர வேறு வழி இல்லை. இந்த தொண்டர்கள் அதிகமாக கூடுனாலும் சரி லத்தி சார்ஜ் அவங்க மீது பண்ணுங்க, கூட்டத்தை கலைச்சு விடுங்க. இல்லைன்னா மீண்டும் ஒரு Karur சம்பவம் நடப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற பயம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. மீடியாவும் காவல்துறையும் இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.